வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் விஜயலட்சுமி பேசுகிறேன். இது எங்கள் தங்கச்சி வீடுங்க. இன்றைக்கி அட்சய திதியை முன்னிட்டு அவங்க சாமிக்கு படைச்சி மோர் வந்து தானம் பண்ணாங்கங்க. என் தங்கச்சி முத்தியால்பேட்டையில் இருக்காங்கங்க. பாண்டிச்சேரி முத்தியால்பேட்டை. மஞ்சள், குங்குமம், வெல்லம், உப்பு, துவரம்பருப்பு, தங்கம், வெள்ளி, பச்சரிசி, பணம் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொருட்களை வச்சு சாமிக்கு படைச்சாங்கங்க. படைச்சிட்டு மோர் தானம் பண்ணாங்க. படைக்கும்போது முக்கனிகளையும் வச்சுருந்தாங்கங்க. மா, பலா, வாழை இது அனைத்தும் சாமிக்கு வச்சு படைச்சிருந்தாங்க. படையல் முடிஞ்சு மோர் தானம் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சாச்சுங்க. அவங்க தெரு வந்து இவங்க டவுன் ஏரியாவில் இருக்காங்க. தெருவுலேயே வந்து ஜனங்க நிறைய நடமாட்டம் இருக்கும். வண்டியில் போயிட்டே இருப்பாங்க. மெயின் ரோடு அப்படின்றதுனால வண்டியில் வந்து போயிட்டே இருப்பாங்க ஜனங்க.
வைங்க இந்தாடி.
நிறைய தானங்கள் என்னோடய தங்கச்சி செய்வாங்க. ஆனால் வந்து எதையுமே வீடியோ எடுக்க மாட்டாங்க. நான் தான் இந்த டைம் கட்டாயப்படுத்தி கேட்டேன். அவங்க என் தங்கச்சி வந்து இதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டால் பொதுமக்கள் தப்பாக நினைப்பாங்கக்கா, இது வந்து உதவி செஞ்சோம்னா அதை நம்ம மற்றவங்களுக்கு தெரியாமல் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் தான் இதெல்லாம் நல்ல விஷயம் தானே, இதை வந்து பொதுமக்கள் பார்க்குறது தப்பு கிடையாது இல்லையா, இதை பார்த்து நிறைய பேர் வந்து மக்களுக்கு உதவுற தொண்டில் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் சொல்லியிருக்கேன். இது மட்டும் கிடையாதுங்க. என் தங்கச்சி வந்து இந்த பிரதோஷ நாட்களில் நிறைய சித்தர்கள் அவங்க வீட்டுக்கு வருவாங்க. எல்லாருக்குமே அவங்க அன்னதானம் சமையல் செஞ்சு நல்லா சாப்பாடெலாம் வடை பாயசத்தோட போடுவாங்க. அது இல்லாமல் வந்து இந்த சுமங்கலி பூஜைகள் செய்வாங்க எங்கள் தங்கச்சி. அவங்களுக்குலாம் புடவை, ஜாக்கெட் எல்லாம் எடுத்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வேளாங்கண்ணிக்கு நடைபயணமாகவே அவங்க தெருவால் நிறைய பேர் போவாங்கங்க. அப்போ டீ, ப்ரெட்டு, பிஸ்கெட் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாங்கி கொடுப்பாங்க. இதே போல் நிறைய வந்து அவங்க செய்வாங்க. அவங்க மேன்மேலும் அவங்க தொண்டு வளர நான் வாழ்த்துகிறேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் என்னுடைய தங்கச்சிக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க.
வெயிட் பண்ணுறது வந்து.
கொஞ்சம் எடுத்தா போதும். இந்த மோர் எடுத்துன்னு போ. பா.
அவ்வளோதாங்க இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா எல்லோரும் வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். எங்கள் தங்கச்சிக்கு ஒரு வாழ்த்து போடுங்க. சரிங்களா? பாய்.
கிளாஸ்.